ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் புனித அமல அன்னையின் திருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மரியின் வழியில் இயேசுவிடம் என்கின்ற அந்த தலைப்பை கொண்டு இந்த ஒரு வருடம் முழுவதும் அன்னை மரியாளுடைய அந்த ஆன்மீகங்களை நாம் சிந்தித்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அடைவதற்கான அந்த தெளிவை பெற்றுக்கொள்ள இருக்கின்றோம் என்று நினைக்கின்ற பொழுது, இந்த முயற்சியை எடுத்த பங்கு தந்தைக்கும் உங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வழக்கமாக பிரசங்கனாவே ஒரு பயமாக தான் இருக்கும். பிரசங்கம் வைக்கும் பொழுது பயமாக தான் இருக்கும். அப்படி தான் நான் உதவி சாமியாராக இருக்கும் பொழுது, சின்ன சாமியார்னு சொல்லலாம், இப்பயும் சின்ன சாமியார் தான், அதனால் உதவி சாமியார் தான் கரெக்டான வார்த்தையாக இருக்கும். உதவி சாமியாராக இருக்கும் பொழுது கோயிலில் மறை உரை வைக்கிறதுக்காக பெரிய சாமியார் அறிவுரையெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். அறிவுரை சொல்லிட்டு இருந்தார், இப்படி பிரசங்கம் வைக்கணும், வா என்னுடைய பூசை வந்து பாரு, மொத பூசை நான் வைக்கிறேன்ல, எவ்வளோ மக்கள் வராங்க, எவ்வளோ அந்த மக்கள் ஆர்வத்தோடு அந்த பிரசங்கத்தில் பங்கெடுக்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனார். நீனு தான் பிரசங்கம் வைக்கிற, எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க, குரலை கேட்டோடனே தூக்கம் வருதா? ஆமாம், அப்படி தான் சொன்னார் பெரிய சாமியார்ன்ட்ட. அப்போ கோயிலுக்கு போனோம். பெரிய சாமியார் எப்படிலாம் பிரசங்கம் வைக்கிறாருன்னு பார்த்து ஒரு குறிப்பு எடுத்துக்கிட்டேன், சீட்டில் எடுத்துக்கிட்டு, இப்போ நாமளும் போயிட்டு இப்படி தான் பிரசங்கம் வைக்கணும் மக்கள்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே வந்துச்சு. தைரியமாக போயிட்டு அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மொதல் பூசை பெரிய சாமியார் வைக்கிறாரு, ரெண்டாவது பூசை நான் வைக்கிறேன். பூசை வச்சுட்டு இருக்கிறேன். பிரசங்க நேரம் வந்துச்சு. பிரசங்க நேரம் வந்த உடனே பிரசங்கத்தில் பேசிகிட்டே இருந்தேன். பங்கு சாமியார் பக்கத்தில் இருந்து இப்படி குத்திட்டே இருந்தார் என்ன. என்னங்க சாமி என்பேன். அங்கே பாரு, அங்கே ஒரு அக்கா தூங்குது, இங்கே ஒரு பாட்டி தூங்கிட்டு இருக்கிறாங்க, அங்கே பின்னாடி ஒரு தாத்தா தூங்கிட்டு இருக்கிறாரு, என்னதான் உன் கதை, எப்படி தான் பிரசங்கம் தயார் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டார். இல்லை ஃபாதர், நல்லா தான் ஃபாதர் பிரசங்கம் தயார் பண்ணிட்டு வந்தேன், நைட்லாம் உட்காந்து நீங்கள் சொன்னதெல்லாம் யோசித்து பார்த்து தான் பிரசங்கம் தயார் பண்ணிட்டு வந்தேன், நான் ஃபாதர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். நேராக வந்தார். எல்லாம் பிரசங்கம் முடிஞ்ச உடனே மூணு பேர் தூங்கிட்டு இருந்தா ரெண்டு பேரும் ஏஞ்சி போயிட்டாங்க. ஒரு தாத்தா மட்டும் இருந்தார். பெரிய ஃபாதர் என்னை கூப்பிட்டு போனார். தாத்தாட்ட கூப்பிட்டு போயிட்டு, என்ன தாத்தா சின்ன சாமியார் வச்ச பிரசங்கத்தில் அசந்து தூங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு தாத்தா சொன்னார், அட சாமி போங்க நீங்கள் வேற, நான் மொத பூசைக்கு வந்தேன், நீங்கள் வச்ச பிரசங்கத்தில் தூங்குனது இவ்வளோ நேரம் நான் தூங்கிட்டு இருக்கிறேன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இது ஒரு நகைச்சுவைக்காக உங்களோடு பகிர்ந்து கொண்டாலும் இன்றைய நாள் மிக முக்கியமான ஒரு நாளாக இருக்கிறது. இந்த மறைவுரை சிந்தனை நமக்கு தேவைப்படுகின்ற ஒன்றாக இருக்கிறது. மறைவுரையை நாம் ஆவலோடு கேட்கின்ற பொழுது, கடவுளுடைய வார்த்தை நம்முடைய உள்ளத்தில் வருகின்ற பொழுது நமக்கு அன்னை மரியாளுக்கு கிடைத்த அதே ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், அன்னை மரியாள் கடவுளுடைய வார்த்தையை தன்னுடைய உள்ளத்தில் இருத்தி சிந்தித்தார் என்று நாம் பார்க்கின்றோம். அதன் அடிப்படையில் கடவுளுடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்க போகின்றோம். அது ரொம்ப முக்கியமான ஒன்றாகவும் இந்த திருவழிபாட்டிலே இருப்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
மரியின் வழியில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் என்பது தான் நமக்கு வந்து தலைப்பு. இப்போ இன்னைக்கு அரை வீட்டில் சுற்றி பசங்க நிறையா பேர் இருந்தாங்க. அப்போ இருக்கும் பொழுது கேட்டேன், ஒரு சின்ன பசங்களாம் விளையாண்டுட்டு இருந்தானுங்க, மரியின் வழியில் இயேசுவிடன்று எப்படி தம்பி அது, ஏதாவது உனக்கு ஏதாவது ஐடியா இருக்குதா சொல்ல, நான் ஒரு பிரசங்கத்தில் சொல்ல போகிறேன்னு. டக்குன்னு ஒரு பையன் பையன் சொன்னான், ஃபாதர் மரியின் வழியில் இயேசுவிடம்ன்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை ஃபாதர், வேளாங்கண்ணிக்கு மாலை போட்டு நடந்து போகிறது தான் ஃபாதர் மரியின் வழியில் இயேசுவிடம் அப்படின்ட்டான் பட்டுன்னு. அப்படி தானே நினைக்கிறீங்க நீங்களும்? மரியின் வழியில் இயேசுவிடம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளில் நாம் மரியின் வழியில் இயேசுவிடம் எப்படி புரிந்து கொள்ளலாம்? நம்முடைய சகோதர சகோதரிகள், உலகத்திலே நம்ம நாட்டிலே வாழுகின்ற சகோதர சகோதரிகள் நிறைய பக்தி முயற்சிகள் இருக்கிறது. அதில் இந்து பக்தி முயற்சியில் ஒரு மூன்று விதமான மார்க்கம் இருக்கிறது. மூன்று விதமான மார்க்கம் இருக்கிறது. ஒன்று ஞான மார்க்கம், இன்னொன்று கர்ம மார்க்கம், இன்னொன்று பார்க்கின்ற பொழுது ஞான மார்க்கம், கர்ம மார்க்கம், மூன்றாவதாக கடவுள் சொல்வது பக்தி மார்க்கம். இந்த மூன்று மார்க்கத்தையும் நாம் ஒருங்கிணைத்து ஒரு நபர்கிட்ட கொண்டு வரலாம். இப்போ யாராவது கார்ட்லெஸ் மைக் வச்சுருந்தீங்கன்னா இந்த பத்தையும் அப்படியே படிங்க பார்ப்போம். பத்து பத்து வழி சொல்லுகிறார் ஃபாதர், அழகாக ப்ரிப்பேர் பண்ணி சொல்லுகிறார். ஒவ்வொரு ஃபோட்டோ இருக்குது. கார்ட்லெஸ் மைக் மைக் வச்சுருக்கிறீங்கல்ல, இதில் முதல்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க? எழுந்திரிச்சு படிங்க, ஒன்றும் தப்பு இல்லை, எழுந்துருங்க.
அன்பு,
அன்பு, அன்பு என்பது ஒரு வழியாக இருக்கிறது. அடுத்தது என்ன வழி இருக்குது?
கீழ்ப்படிதல்,
கீழ்ப்படிதல் என்பது ரெண்டாவது வழியாக இருக்கிறது. மூணாவது என்ன இருக்குது?
கருணை,
கருணை. நான்காவது, ஐந்தாவது ஞானம்.
நம்பிக்கை, ஞானம்,
அப்படியே இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் படிங்க பார்ப்போம். தாழ்ச்சி, அடுத்தது பொறுமை, அடுத்தது தூய்மை, அதுக்கப்புறம் தியாகம், அதுக்கப்புறம்
தூய்மை, தியாகம், ஜெபம், ஜெபம்.
ஜெபம். இப்போ இந்த பத்தையும் இந்த மூன்று மார்க்கத்துக்குள்ள நம்ம கொண்டு வரலாம். இந்த பத்தையும் மிக எளிமையாக அன்னை மரியாள்கிட்ட இருந்த இந்த பத்து வழிமுறைகளையும் இந்த மூன்று மார்க்கத்தில் நம்ம கொண்டு வரலாம். ஞான மார்க்கம், கர்ம மார்க்கம், பக்தி மார்க்கம். இந்த மூன்று வழியில நம்ம இதை அடக்கிடலாம். இந்த வார்த்தையை மட்டும்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது எந்த மதத்திலிருந்து வந்து நமக்கு முக்கியம் கிடையாது. இந்த வார்த்தைகள் நமக்கு முக்கியமானது. அன்னை மரியாள் ஞானம் நிறைந்தவராக இருந்தார் என்றால் அது மிகை ஆகாது. ஏனென்றால் உண்மையாகவே ஞானமுள்ள ஒரு பெண்மணியாக அவர் இருந்தார். ஞான வழியை அவர் தேர்ந்தெடுத்தார். அதற்கு நிறைய உதாரணங்கள் இருக்கிறது. நிறைய உதாரணங்களை திருவழிபாட்டு அந்த திருவிவிலிய அடிப்படையில் நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது நிறைய உதாரணங்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஞானம் ஒரு மனிதனுக்கு தேவை, அல்லது ஆய்ந்து அறிந்து தெளிவு தெளிந்து தன்னுடைய அறிவை பயன்படுத்தி கடவுளிடம் ஒருவன் செல்ல முடியும் என்றால் அதற்கு முதல்ல என்ன பண்ணணும்னா கேட்கணும். பொறுமையாக உட்காந்து என்ன பண்ணணும்? கேட்கணும். அன்னை மரியாள் கடவுளுடைய வார்த்தையை பல்வேறு சூழ்நிலையில் அவர் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்தார். இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணினார் என்ற அந்த வாக்கு நமக்கு இருக்குது, திருவிவிலியத்தினுடைய வாக்கு இருக்குது. அதுபோல குழந்தையை குறித்து இடையர்கள் பேசுகின்ற பொழுது, ஞானிகள் பேசுகின்ற பொழுது அந்த வார்த்தைகளையெல்லாம் அன்னை மரியாள் தன்னுடைய உள்ளத்தில் இருத்தி சிந்தித்தார் என்று பார்க்கின்றோம். அதற்கு அடுத்ததாக சிமியோன் அந்த குழந்தையை தூக்கி தீர்க்க தரிசனம் சொல்லுகின்ற பொழுது அன்னை மரியாள் அந்த வார்த்தைகளை தன்னுடைய உள்ளத்தில் இருத்தி சிந்தித்தாள். சிந்திக்கின்ற ஒருவனால் தான் ஞானியாக மாற முடியும். சிந்தனை இல்லாதவன் எவனும் ஞானியாக மாற முடியாது. ஞானம் இருக்கின்றவன் தன்னுடைய அறிவை பயன்படுத்தி அந்த அறிவின் வழியாக ஆன்மீகத்தை தேடுகின்றான் என்றால் அவன்தான் ஞானி. அந்த ஞானிதான் ஞான மார்க்கத்தை கடைபிடிப்பவன். அன்னை மரியாள் அந்த ஞான மார்க்கத்தின் வழியாகத்தான் கடவுளுடைய வார்த்தைகளை தன்னுடைய உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து கடவுளை தவிர இந்த உலகத்தில் வேறு மிகச்சிறந்தது ஒன்றுமில்லை என்கின்ற அந்த அடிப்படை பண்பை கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் அவர் மிகச்சிறந்த ஞானத்தின் ஊற்றாக இருக்கின்றார். ஞானத்திற்கு இருப்பிடமே என்று நாம் அந்த மரியாவினுடைய மன்றாட்டு மாலையிலே சொல்லுகின்றோம் இல்லையா, ஞானத்திற்கு இருப்பிடமே. அப்படி என்றால் எல்லா ஞானிகளுடைய அறிவையும் விட மிக மேலான ஒரு அந்த வழியை தேர்ந்தெடுத்திருக்கின்றார். அப்ப நாம மரியா வழியாக கடவுள்கிட்ட எப்படி போலாம்? எப்படி போலாம்? திருப்பலியில அல்லது நம்மளுடைய வீட்டில் கடவுளுடைய வார்த்தை நமக்கு கிடைக்கின்ற பொழுது கடவுள் நமக்கு என்ன சொல்ல வர்றார், கடவுளுடைய வார்த்தை நமக்கு என்ன சொல்லுகின்றது, அந்த சூழ்நிலையில் நாம் அதை எப்படி கையாளுகின்றோம், உள்ளத்தில் இருத்தி சிந்திக்க வேண்டும். அவசரப்பட்டு எல்லா முடிவையும் நம்ம எடுத்துட முடியாது. உள்ளத்தில் இருத்தி சிந்திக்க வேண்டும். சிந்திக்கின்றவன் தான் தன்னுடைய அறிவை பயன்படுத்துகின்றான், அறிவை பயன்படுத்தி ஞானத்தை அடைகின்றான். எனவே நாம் சிந்தனையை நம்முடைய உள்ளத்தில் வளர்த்து கொள்கிறவர்களாக இருந்தால் ஞாம் நாமும் அந்த ஞான மார்க்கத்தை பெற முடியும் என்பதை நாம் நம்முடைய தாய் அன்னை மரியாள் வழியாக அந்த ஆண்டவரை அடைய முடியும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என்று நினைக்கின்றேன். அதுபோல அடுத்ததாக அன்னை மரியாளுடைய அந்த எல்லா வழிகளையும் பார்த்தோம். அதில் ரெண்டாவது விதத்தில் எப்படி அடக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது கர்ம மார்க்கம். கர்மம் என்றால் செயல். செயல் அதான் கர்ம பாவம்னு பழைய மொழிபெயர்ப்பில் இருக்கும். நம்ம சின்ன குருபடத்தில் படித்து பார்த்தோம்னா கர்ம பாவம் அப்படின்னு. கர்ம பாவம் என்னன்னா செயல் வழி பாவம்னு சொல்லுவாங்க. நம்ம புத்தி விவரம் அறிந்த பிறகு நம்முடைய அறிவை பயன்படுத்தியோ அல்லது சூழ்நிலைக்கு ஏற்ப நாம் செய்கின்ற அந்த செயலுக்கேற்ற தண்டனையை கிடைப்பது அல்லது செயலுக்கேற்ற பலன் கிடைப்பது தான் கர்மம் என்று சொல்வார்கள். கர்மா என்கின்ற அந்த ஒரு வார்த்தையை சொல்வார்கள். அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்நாளில் நன்மையின் இருப்பிடமாக இருந்தார். நன்மை செய்து கடவுளை அவர் அடைந்தார். அந்த நன்மையை நாமும் நம்முடைய வாழ்வில் கடைபிடிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்படி நம்முடைய வாழ்வும் அவரை போல பிறருக்காக உதாரணத்திற்கு நாம் கானாவூர் திருமணத்தை எடுத்துக்கொள்ளலாம். அன்னை மரியாளுடைய அந்த திருவிவிலிய பகுதியை எடுத்து நாம் படிக்கின்ற பொழுது கானாவூர் திருமணத்தில் இப்போ நம்ம உதாரணத்திற்கு நம்ம சொந்த பந்தத்தில் ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா நிறைய பேர் எனக்கு நினச்சா எது வேணாலும் செய்யலாம், நினச்சா எது வேணாலும் செய்யலாம். மனசு தான் காரணம். ஆனால் மனசு யாருக்குமே என்ன பண்ணுறது கிடையாது, வர்றது கிடையாது. மனசு யாருக்குமே வர்றது கிடையாது. அது எல்லாருக்கும் பொருந்தும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இன்னைக்கு மனசு வருகிறது என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அன்னை மரியாள் கானாவூர் திருமணத்தை அணுகுகிறார். அந்த கானாவூர் திருமணத்திலே ஒரு மிகப்பெரிய அவமானம் ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. நாம கல்யாணத்துக்கு போயிருந்தா என்ன பண்ணுவோம்? இவன் என்னதான் செய்கிறான்னு பார்ப்போம், இவன் என்னதான் செய்கிறான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்போம், உட்காந்துருப்போம். ஆனால் அன்னை மரியாள் ஒருவர் இகழ்ச்சிக்குள்ளாக விடவில்லை, அவர் இகழ்ச்சிக்கு உட்படுத்துவதை அவர் விரும்பவில்லை. எனவேதான் அவர் அவர்களுக்கு என்ன உதவி செய்ய முடியும் என்பதை அவர் தேடி செல்லுகின்றார். தன்னுடைய மகனை அழைத்து பரிந்து பேசுதலின் மிகப்பெரிய ஒரு உச்சமாக இருந்து அந்த குடும்பத்திற்காக பரிந்து பேசி தன்னுடைய வாழ்நாளில் அவர் நன்மையே நிறைந்தவர். யாரோ ஒருவருடைய உறவினருடைய கல்யாணமாக இருந்தாலும் சரிதான், அந்த இடத்தில் இருந்து அந்த இடத்திற்கு இருக்கின்றவர்கள் எந்த விதமான தீமைக்கும் அல்லது அவமானத்திற்கும் உட்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக தன்னுடைய மகனிடம் பரிந்து பேசி அந்த கல்யாணத்தை நிறைவான ஒரு திருமணமாக மாற்றுகின்றார். இதை நம்முடைய வாழ்க்கையில நாம கடைபிடிக்கணும். யாரோ செய்வாங்க, எப்பயோ செய்வாங்க, எப்படியோ செய்வாங்க, நமக்கு என்ன, நம்ம உட்காந்து வேடிக்கை பார்க்கோம். நம்ம உதாரணத்திற்கு இன்னைக்கு பெண்கள் நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க வீட்டுக்காரர் ஒரு உதவி செய்ய போனால் கம்முன்னு உட்காரு, எத்தனையோ பேர் இருக்காங்க, உனக்கு மட்டும் என்ன அக்கறை அங்கே போயிட்டு உட்காருக்காங்க, அவங்க பார்த்துக்குவாங்க, அவங்க வீட்டில் அவங்க தேவையாத அவங்க பார்த்துக்குவாங்கன்ற. ஆக செயல் என்பது விசுவாசத்திற்கு ரொம்ப முக்கியம். அன்னை மரியாளுடைய வழியை நாம் கடைபிடிக்கின்றோம் என்றால் நம்முடைய வாழ்விலே நாம் சில நேரங்களில் விசுவாசத்திற்கு செயல் வடிவம் கொடுக்க வேண்டும். செயல் வடிவம் கொடுக்கவில்லை என்றால் அது செத்துப்போன விசுவாசமாக தான் இருக்கும். செயல் கொடுக்க வேண்டும். எப்படி அன்னை மரியாள் எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாரோ அதுபோல நாமும் நம்மால் முடிந்த அளவுக்கு நம்மால் என்னால் உத ஒருத்தருக்கு உதவ முடியும்னா அந்த இடத்துல நாம உதவணும்னா மரியாவின் வழியில் நம்ம யார்கிட்ட போயிடுவோம்? இயேசுவிடம் போவோம். இதுதான், இது கர்ம மார்க்கம் என்று சொல்வார்கள். அடுத்ததாக மூன்றாவதாக பக்தி மார்க்கம் என்கின்ற அந்த ஒரு வார்த்தையை நாம் எடுத்துக்கொள்வோம். பக்தி மார்க்கம்னா அந்த வார்த்தையிலே உங்களுக்கு பொருள் புரிஞ்சிடும். பக்தி மார்க்கம்னா என்ன? இப்போ நம்ம கூடியிருக்கிறோம் ஆலயத்தில் ஜப ஜப ஜெபிப்பு ஜெபிப்பதற்காக வந்திருக்கின்றோம். அதுபோல பல்வேறு பக்தி முயற்சிகளை எடுக்கின்றோம். நான் நாற்பது நாள் விரதம் இருக்கிறேன், மாதாவுக்கு டெய்லி நான் ஜெபமாலை சொல்கிறேன் நாற்பது நாளும், நான் நடைபயணம் வரேன், கோணாங்குப்பம் திருத்தலத்துக்கு ஒன்பது வாரம் தொடர்ந்து போகிறேன், மற்ற திருத்தலங்களுக்கு நான் செல்கின்றேன் என்று நாம் பக்தி முயற்சிகளை வைத்திருக்கிறோம். இந்த பக்தி மார்க்கமும் மிக முக்கியமானது.
அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கோவிலில் அர்ப்பணிப்பதற்காக அந்த பக்தி மார்க்கத்தையும் அவர் விட்டுவிடவில்லை, சடங்கு முறைகளையும் அவர் விட்டுவிடவில்லை. அவர் கோவிலுக்கு எடுத்துச் செல்லுகின்ற பொழுதுதான் சிமியோன் இறைவாக்கு சொல்லுகின்றார். அவர்களுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக அவர்கள் எருசலேம் தேவாலயத்திற்கு சென்றார் என்று பார்க்கின்றோம். அதுபோல அன்னை மரியாள் அந்த கடவுளுடைய தூதர் வருகின்ற அவருக்கு காட்சி கொடுக்கின்ற பொழுது, பொதுவாக படங்களிலே பார்க்கின்ற பொழுது அவர் ஜெபிப்பது போல இருக்கும். அப்பதான் ஒரு பையன்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன், அந்த ப படத்தை காட்டி கேட்டுட்டு இருந்தேன், அன்னை மரியாள் ஜெபிக்கிறாங்க, என்னடா ஜெபிச்சிருப்பாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க அருள் இருந்த மரியா சொல்லியிருப்பாங்க ஃபாதர் அப்படின்னு சொல்லி சொல்லிதான். கரெக்டாக அது சரியான பதிலா? அது அருள் இருந்த மரியா சொல்லியிருப்பாங்க மரியாள். ஆமாம், அன்னை மரியாள் கடவுளுடைய வார்த்தை, யூதர்களுக்கு முக்கியமான அந்த திருவிவிலிய பகுதியை, சட்டத்திட்டங்கள் எல்லாம் நன்றாக தெரிந்தவராக இருக்க. பொதுவாக யூத சமுதாயத்திலே பார்க்கின்ற பொழுது பெண்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு கற்பிப்பவர்களாக இருக்கின்றார்கள். சடங்குகள், சட்டத்திட்டங்களை அவர்களுக்கு தங்களுடைய அந்த பிள்ளைகளுக்கு சென்றடைய வேண்டும் என்பதற்காக அவர்கள் சொல்லிக் கொடுப்பவர்களாக இருந்தார்கள். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அன்னை மரியாளுடைய அந்த அடிப்படை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த திருவிவிலிய அறிஞர்களோடு பேசுவதற்கும் அவர்களோடு வாதாடுவதற்கும் உதவியாக இருந்திருக்கும் என்பது திருவிவிலிய அறிஞர்களின் கருத்தாக இருக்கின்றது. ஆக இந்த பக்தி முயற்சி என்பது அன்னை மரியாள் கடவுள்கிட்ட வேண்டுகின்ற உள்ளம் படைத்தவராக இருந்ததுனால தான் அவங்கள வந்து வானதூதர் வந்து வாழ்த்துகின்றார். அன்னை மரியாள் கடவுளுக்கு அஞ்சி நடப்பதால் தான் அவர் கோவிலுக்குரிய எல்லா காரியங்களையும் செய்வதற்காக எருசலேம் தேவாலயம் நோக்கி செல்லுகின்றார். தங்களிடம் இருந்த காணிக்கைகளை எடுத்துக்கொண்டு கோவிலுக்கு சென்றார் என்பதை திருவிவிலியம் நமக்கு கொடுக்கின்றது. ஆக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நாம் அன்னை மரியாளுடைய அந்த அடிப்படையில் வாழுகின்ற பொழுது, அவருடைய வழியில் கடவுளிடம் செல்லு செல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது, நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும்? பக்தி மார்க்கத்தையும் நாம் விட்டுவிடாமல் கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் அன்னை மரியாள் இன்றைய நாளில் நமக்கு கொடுக்கின்ற செய்தியாக இருக்கிறது. ஆக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு வருடம் முழுவதையும் மாதாவுடைய பக்திக்கு ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்க இருக்கின்றோம். பத்து வழிகள் இருக்குது, இதுக்கு மேலேயும் மாதாவுக்கு நிறையா சொல்லலாம். ஒவ்வொரு அந்த மன்றாட்டு மாலையும் எடுத்து படித்து பார்த்தோன்னா அது அதுவும் ஒரு பின்னணியில் இருக்கும். நமக்கு எது தேவைப்படுகின்றது, எது குறைகின்றது, எதில் நான் வளர வேண்டும், நான் மாதாவை பின்பற்ற வேண்டும் என்றால், நான் மாதாவினுடைய வழியில் இயேசுவிடம் செல்ல வேண்டும் என்றால், என்னிடம் அதிகமாக கனமாக இருப்பது எது? கனமாக இருப்பதை இறக்கி வைத்துவிட்டு எளிமையாக இருப்பதை என்னுடைய உள்ளத்தில் சுமந்து கொண்டு இயேசுவின் வழியில் நீங்களும் நானும் பயணிக்க கடவுள் அருள் கூர்வாராக. ஆமீன்.
அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது மரியாயின் சேனை உறுப்பினர்கள் தங்களை முழுமையாக அன்னையினுடைய இதயத்தோடு இணைந்து இயேசுவுக்கு அர்ப்பணிக்கப் போகிறார்கள். எனவே மரியாயின் சேனை உறுப்பினர்கள் மட்டும் எழுந்து நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உங்களுடைய கரங்களில் இருக்கிற மெழுகுத்திரிகளை ஏற்றிக்கொள்ளுங்கள். முன்னாடி இருக்கிற ரெண்டு ஃபேனை மட்டும் தயவுசெய்து ஆஃப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன்.